Hello everyone! Ready for an adventure?
Yes! Let's go! Follow me!
நீங்கள் அனைவரும் நான் சொல்வதை கேட்பீர்களா? என்னை இந்த காய்கறி நாட்டு தலைவராக ஏற்றுக்கொள்வீர்களா? இன்று ஒரு நாள் உங்களுக்கு காய்கறி நாட்டு தலைவர் பதவி கொடுக்கிறோம். நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
என்னப்பா, முதல்வன் படம் பாத்தியா? ஒரு நாள் முதல்வர் போல என்னை ஒரு நாள் தலைவன் சொல்ற.
என்னை மட்டும் விட்டுவிட்டு மீதமுள்ள அனைத்து காய்கறியும் நீ எடுத்துச் செல்.
நீ எல்லாம் ஒரு தலைவனா? உன் உயிருக்கு பயந்து எங்களை பலி கொடுக்க பாக்குறாயே.
எனக்கு என் உயிர்தான் முக்கியம். மற்றவர்களை பத்தி எனக்கு கவலை இல்ல. தம்பி, நீங்க வந்து அனைத்து காய்கறிகளையும் நீ எடுத்துட்டு போ. இன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் சாம்பார் தடவலாம் இருக்கும். கிளம்பி போங்கடா பிக்காளி பயலுகளா. அனைத்தையும் விட எனக்கு கேரட் தான் பிடிக்கும் என்று, அதனால் நான் உன்னை முதலில் வெட்டுகிறேன்.
தலைவன் என்பவன் காப்பவனே, காட்டிக் கொடுப்பவன் அல்ல.